அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 19/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் விருச்சிகம். விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று தினசரி செயல்களை செய்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். இன்று அமைதியுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பொறுமையாக இருக்க வேண்டும். சக பணியாளர்களுடன் உரையாடும் பொழுது அமைதியான முறையை கடைபிடிக்க வேண்டும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உங்கள் துணையிடத்தில் நட்போடு பழகுங்கள். பணத்தை தக்க வைத்து கொள்வதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. செலவுகளை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். இன்று நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தகுந்த சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்களும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நம்பிக்கை வைத்து செயலாற்றுங்கள். உங்களது நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் இதற்கு உதவும். இன்று பணி மேலதிகாரிகளின் பாராட்டப்படும் வகையில் இருக்கு. உங்களிடம் உள்ள திறமைகளை வெளிக்கொணர வேண்டும். உங்கள் துணையை புரிந்து கொண்டு அவரின் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில் இன்று நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. இன்று உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பது நல்லது. பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்தில் உங்கள் பணிகள் காணப்படும். எனவே திட்டமிட்டு முறையாக பணியாற்றினால் உங்கள் திறமையாக செயலாற்ற முடியும். இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் துணையிடத்தில் பேசும்போது பொறுமை அவசியம். செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தியானம் மேற்கொள்வது, யோகா மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகளை கையாளும் பொழுது கடினமாக இருக்கும். அதிகரிக்கும் வேலை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு.
உங்கள் துணையிடத்தில் சகஜமாக பேசுவதன் மூலம் உறவில் திருப்தி நிலவும். இன்று பணத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்த இயலாது. பணம் கரைந்துவிடும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கவலையின் காரணமாக நீங்கள் பதட்டமாக இருப்பீங்க. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மனதில் குழப்பங்கள் காரணமாக மேற்கொண்ட செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமாக முடியும். அஜாக்கிரதை காரணமாக விலை மதிப்புமிக்க பொருட்களை நீங்கள் இழக்கலாம். பயனுள்ள முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது நல்லது. விஷயங்கள் இன்று சகஜமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பேச்சுவார்த்தை மூலம் கருத்து வேறுபாடுகளை தீர்க்க முடியும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இது தவிர்க்க இயலாததாக இருக்கும். கால்கள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று ஆன்மீகம் மற்றும் அது சம்பந்தமாக ஈடுபாடு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அனுபவம் மூலம் இன்று பாடம் கற்கும் வாய்ப்பு ஏற்படலாம். உங்களுடைய பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன் உங்களால் செய்ய இயலும். இதன் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இது இருவருக்கும் பொருத்தமான ஜோடியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணம் மிகுதியாக காணப்படும். வங்கியிருப்பு அதிகரிக்க முடியும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. மிகுந்த துடிப்புடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் விரைவாக செயலாற்றி உங்களுடைய பொறுப்புகளை எளிதில் முடிப்பீங்க. உங்கள் கனவுகள் நனவாகக்கூடியதாக இருக்கு. உங்களின் நேர்மறையான மனப்பான்மையின் மூலம் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடையலாம். நீங்கள் ஆற்றும் பணியின் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் அவரை நன்கு புரிந்து கொள்ள முடியும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பாராத பண வருவாய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் மிகுந்த திருப்தி உங்களுக்கு ஏற்படலாம். இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சியின் மூலம் நம்பிக்கை வைத்து உங்களுடைய திறமைகளை மேம்படுத்துவதன் மூலம் சாதகமான பலன்களை உங்களால் பெற முடியும். பணிகள் உங்களுக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று எண்ணுவீங்க. இதனால் உங்களின் தன்னம்பிக்கை குறையும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் உங்கள் மனதில் உள்ள பதட்டத்தையும் ஏமாற்றத்தையும் நீங்கள் காண்பிப்பீங்க. பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் பணத்தை மிகவும் கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வது நல்லது. கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஏமாற்றங்கள் காணப்படுவதால் இன்றைய நாளை நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். பொறுமையாக இருந்து மிடுக்குடன் செயல்பட வேணும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பணிகளை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே வாய் சண்டை நடக்கலாம். இது உங்கள் துணையிடத்தில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதிக செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும்.
நஷ்டத்தை தவிர்க்க இன்று உங்கள் நிதி நிலைமையை கண்காணிக்க வேண்டும். உங்கள் மனதில் காணப்படும் குழப்பம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடியதாக இருக்காது. உங்களுக்கு தோள்கள் மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. பயனுள்ள முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சமூக முறையில் பணியாற்றக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் பெருகுவீங்க. உங்கள் துணையிடத்தில் சமநிலையோடு பழகுவீங்க. இதனால் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இன்று பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்துடனும் திருப்தியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் நம்பிக்கையுடன் காணக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களுடைய பணிகளை திறமையுடன் மேற்கொள்வதில் நேர்மறையாக இருப்பீங்க. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்கள் சம்பாதிப்பீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் அமைதியோடு பேசுவீங்க. உங்களின் மனம் திறந்த இந்த அணுகுமுறை உறவின் பிணைப்பை ஏற்படுத்தும். உங்களிடம் உள்ள பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதனை நீங்கள் குடும்பம் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் வெளியிடம் செல்வது போன்ற பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. பொதுவாக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. இன்று வலிமை மிகுந்து காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, தியானம் மூலம் மன அமைதியை பெறலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய திட்டமிடல் அவசியம். உங்கள் போக்கில் அனுசரணையை கடைபிடிப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் சகுஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உங்களுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். எதிர்பாராத விதமாக பணத்தை நீங்கள் இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்று உங்கள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் புத்துணர்வு பெறலாம். இதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் 12 ராசிகளுக்கான நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.